Sixth first டேர்மில் தேர்ட் லெசன். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாவது பாடத்துலேருந்து உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. வேகத்தின் அலகு என்ன தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இப்போ தேர்ட் லெசன் பார்க்கலாம். நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். பருப்பொருட்கள் நம்மை சுட் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படின்னா இந்த லெசனில் என்ன பார்க்க போகிறோம்னா திண்மம், திரவம், வாயு இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான், பேசிக் தான். இதை பற்றி தான் இந்த லெசனில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இங்கே பாருங்க, பருப்பொருட்கள் அணுக்களால் ஆனவை. அணுக்களின் மிகச்சிறிய அலகு துகள். நம்முடைய கண்கள் மற்றும் உருபெருக்கியினால் பார்க்க முடியாது. அணுவை நம்ம கண்களால் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அணுக்கள் அணுக்களை எதால் பார்க்க முடியும்னா ஸ்கேனிங் எலக்ட்ரான் நுண்ணோக்கி மற்றும் ஊடுபுல எலக்ட்ரான் நுண்ணோக்கியால் மட்டுமே அணுக்களை பார்க்க முடியும். இப்போ அணுவோட வரைபடம் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இருக்கு. உட்கருவில் என்ன இருக்குங்க? நியூட்ரான் ப்ளஸ் புரோட்டான் இருக்கும், வெளியே எலக்ட்ரான் இருக்கும். பருப்பொருட்களை மூன்று வகை: திண்மம், திரவம், வாயு. இது எதன் அடிப்படையில் பிரிக்கிறாங்கன்னா இயற்பியலின் அடிப்படையில் திண்மம், திரவம், வாயுன்னு மூணாக பிரிக்கிறாங்க. இதுக்கான எக்ஸாம்பிள்லாம் இங்கே வரைபடம்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன பர் திண்மம் திரவம்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த எக்ஸாம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து போனால் திண்மத்தில் உள்ள துகள்கள், திண்மத்தில் எவ்வளோ துகள்கள் வந்து எவ்வளோ குறைந்த இடைவெளியில் இருக்குதுன்னு இந்த வரைபடத்தில் காட்டியிருக்காங்க. அது திரவத்தில் உள்ள துகள்கள் இங்கே இருக்காங்க. அடுத்து வாயுவில் உள்ள துகள்கள். திண்மத்துக்கு எடுத்துக்காட்டு ஒரு கல், திரவத்துக்கு எடுத்துக்காட்டு நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது நீர், வாயுக்களுக்கு எடுத்துக்காட்டு காற்று. திண்மத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அழுத்தத்திற்கு உட்படுத்தப்படும் போது அது அழுத்தத்திற்கு உட்படாதுன்னு சொல்கிறாங்க. அதே திரவத்தின் மீது அழுத்தத்தை செலுத்தும் போது சிறிதளவு அழுத்தத்திற்கு உட்படும். அது வாயுக்கள் மீது அழுத்தத்தை செலுத்தும் போது வாயுக்கள் வந்து அழுத்தத்திற்கு உட்பட்டு, அது மூணுமே இந்த வரைபடத்தில் காட்டியிருக்காங்க. இப்போ தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி வியூக்கு வந்திருக்கோம். வாயு நிலையில் உள்ள பொருட்களை திரவ நிலைக்கு மாற்றும் நிகழ்வு திரவமாக்கல் என்கிறோம். வாயுக்களை அழுத்தத்திற்கு உட்படும் போது மூலக்கூறு நொறுங்கி அதன் வாயு வெப்பநிலை குறைகிறது. இது வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுகிறது. ஒரு வாயு மீது அழுத்தத்தை செலுத்தப்படும் போது அதோட வெப்பநிலை குறைந்து அது திரவமாக மாறுது. இதுதான் திரவமாக்கல் நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து திண்மம், திரவம், வாயுக்கு இதுக்கு மூணுக்கு ஒரு டேப்லெட் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ஒன் வா ஒரு டைம் வாசிச்சுக்கோங்க. இது வந்து திண்மம் வந்து குறி குறிப்பிட்ட வடிவம் பருமன் இருக்கும். திரவம் வந்து அந்த ஏதோ ஒரு ஜாடியில் நம்ம ஊற்றுறோமோ பக்கெட்டில் ஊற்றும் போது அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். வாயுக்களுக்கு வடிவமே கிடையாது. அழுத்தத்திற்கு தி திண்மம் உட்படாது. நெக்ஸ்ட் பாயிண்ட்டு. அடுத்தது வந்து சிறிதளவு திரவம் உட்படும். இப்போ முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா. அடுத்தது வாயுக்கள் அழுத்தத்திற்கு முழுமையாக உட்படும். அடுத்தது வந்து முன்னாடி ப வரைபடத்தில் பார்த்த மாதிரி திண்மம் குறைந்த இடைவெளியில் காணப்படும், திரவம் அதை விட கொஞ்சம் அதிக இடைவெளி, வாயுக்கள் பெரிய இடைவெளி விட்டு காணப்படும்.
அடுத்து திண்மங்கள் வந்து இடைவெளி குறைவுனால ஒன்றை ஒன்று ஈர்க்கும். திரவம் வந்து கொஞ்சம் இடைவெளினால கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வாயுக்கள் ஈர்ப்பு விசை மிகவும் குறைவாக இருக்கும். திண்மத்தோட துகள்கள் அருகில் அருகில் பிணைக்கப்பட்டுள்ளதுனால அது வந்து என்ன பண்ணாதுங்க, எளிதில் நகராது. திரவங்கள் எளிதில் நகரும். வாயுக்கள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருக்கும்னு கூட ஒரு புக்கில் இருக்குங்க. வாயுக்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். தூய பொருள் மற்றும் கலவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூய பொருள் அப்படின்னா ஒரே ஒரு துகளால் மட்டுமே ஆனது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தூய பொருட்கள் தனிமங்கள் அல்லது சேர்மங்களாவோ இருக்கலாம். தனிமங்களாக இருக்கலாம் அல்லது சேர்மங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு தனிமம் என்பது சிறிய துகள்களால் ஒரே வகை அணுக்களால் ஆனது. ஏற்கனவே நம்ம கெமிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். தனிமம் வந்து ஒரே வகை அணுக்களால் ஆனது, சேர்மங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட அணுக்களால் ஆனது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஒரு சேர்மம் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்களால் ஆனது சேர்மம். கலவை அப்படிங்கிறது என்னங்க, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதி பொருட்கள். அது தனிமங்களாகவும் இருக்கலாம், சேர்மங்களாகவும் இருக்கலாம், இன்னும் வேற மூன்றாவது ஒரு பொருளாக கூட இருக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து பண்ணது கலவை. கலவைக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள்னா நம்ம வீடு கட்டும் போது காங்கிரீட்டு கலவைன்னு ஒன்று கலப்பாங்கல்ல, அதுதான் அங்கே இந்த கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் நம்மளோட லைஃப்பை சுற்றி இருக்கிறது மட்டும்தான் வந்து எக்ஸாம்பிள். அதுலேருந்து எடுத்தோம். அந்த கலவையில் என்னங்க, நீர், சிமெண்ட், ஜல்லிக்கல், அப்புறம் மணல், இதெல்லாம் கலந்து கலவை. அதே மாதிரி தான் இதில் கெமிஸ்ட்ரியிலும் கலவைங்கிறது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அல்லது மூன்றாவது ஒரு பொருள் கூட கலந்த கலவையாக இருக்கலாம். காற்று ஒரு தனிமமா சேர்மமா கலவையா? தனிமம்ங்கிறது ஒரே வகை துகள்களால் ஆனதாக இருக்கும். சேர்மம் வந்து இரண்டு இரண்டு அல்லது மேற்பட்ட தனிமங்கள் சேர்ந்ததாக இருக்கும். கலவைங்கிறது வந்து நிறையா பொருட்கள் சேர்ந்ததாக இருக்கும். காற்று வந்து ஒரு கலவை, ஏன்னா அதில் ஆக்சிஜன், ஹைட்ரஜன், கார்பன், நீராவி, மந்த வாயுக்கள்னு நிறையா வாயுக்கள் இருக்குது. காற்று ஒரு கலவையாகும். அடுத்தது வந்து பால் ஒரு தனிமமா சேர்மமா கலவையா அல்லது தூய பொருளா அப்படின்னு கேட்டோம்னா பால் ஒரு தூய பொருள் கிடையாது, தனிமமும் கிடையாது, சேர்மமும் கிடையாது, கலவை. ஏன்னா அதில் என்னென்ன இருக்குங்க, தன் நீர் அப்படி இருக்குது, புரதம் இருக்குது, கொழுப்பு இருக்குது, பிற பாலின் பொருட்கள், சில விட்டமின்ஸ் இதெல்லாம் கலந்துருக்கு. அதனால பால் ஒரு கலவை. அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம்னா நம்ம அணியிற தங்கம், காதில் தோடு, செயின் இந்த மாதிரி செய்கிற தங்கம். அதில் என்னென்ன பகுதி பொருள் கலந்துருக்காங்கன்னா தங்கம் மற்றும் தாமிரம் அல்லது தங்கம் மற்றும் காட்மியம் கலவை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தங்கத்தில் நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தில் என்னென்ன கலந்துருக்குங்க, தங்கம் ப்ளஸ் தாமிரம் அல்லது தங்கம் ப்ளஸ் காட்மியம். த இங்கே வந்து தங்க பார் சொல்கிறாங்களே, கோல்டு பார், அது வந்து இருபத்தி நாலு கேரட், அது வந்து தூய தங்கத்தால் ஆனது. இது வந்து தங்கம் மட் இருபத்தி ரெண்டு கேரட்டுங்கிறது நம்ம அணியிற நகை எல்லாமே இருபத்தி ரெண்டு கேரட் தான். ஆபரணம் செய்கிறது இருபத்தி ரெண்டு கேரட். தங்க தங்க கட்டி தங்க பார்ன்னு சொல்கிறாங்களா, அது இருபத்தி நாலு கேரட், அது தூய தங்கத்தால் ஆனது.
அடுத்த கொஷின், நீர் வந்து ஒரு தனிமமாக சேர்மமாக கலவையான நீர் வந்து ஒரு சேர்மம். எப்படி சொல்கிற? நீர் ஏன் தனிமம் இல்லைன்னா நீரில் என்ன இருக்குது? ஹெச் டூ ஓ. தனிமம்னா ஒரே வகை அணுக்களால் ஆயிருக்கும். ஆனால் நீரில் என்ன இருக்குது? ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, ஒரு ஆக்சிஜன் இருக்குது. அப்போ இரண்டு வகை அணுக்களால் ஆனது. அப்போ அது ஒரு சேர்மம். இது கலவைகளை பிரித்தெடுத்தல். கலவைகளை ஏங்க நம்ம பிரித்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், கலவைகள் என்ன இருக்குங்க? மாசுக்கள், தீங்கு விளைவிக்கும் பகுதி பொருட்கள்லாம் இருக்கும். அதை நீக்குவதற்கு நம்ம பிரித்தெடுத்தல் முறையை பயன்படுத்துகிறோம். அரிசியில் உள்ள களைகளை எவ்வாறு நீக்கிறாங்கன்னா புடைத்தல். அதை பின்னாடி இப்போ பார்க்கலாம். பயனளிக்கும் ஒரு பகுதி பொருளை மற்ற பகுதி பொருள்களிலிருந்து தனியாக பிரிப்பதற்கு. அடுத்து பெட்ரோல்லேருந்து பெட்ரோல் பெறுதல். பெட்ரோல்லேருந்து வேறு என்னென்ன பெறாங்க? பெட்ரோல்லேருந்து பெறப்படும் கடைசி மூல பொருள் என்ன? மண்ணெண்ணெய். அடுத்தது ஒரு பொருளை மிகுந்த தூய நிலையில் பெறுவதற்கு தங்க சுரங்கத்திலிருந்து தங்கம் பெறுதல். தங்க சுரங்கத்திலிருந்து தங்கம் பெறும்போது ஒரு கிலோ தங்கம் வெட்டி எடுத்தாங்கன்னா அதுலேருந்து நம்மளுக்கு எத்த தூ எவ்வளோ தூய தங்கம் கிடைக்குங்க? பத்து கிராம் அளவு தான் நம்மளுக்கு தூய தங்கம் கிடைக்கும். ஒரு கிலோ தங்கம் அந்த வெட்டி எடுக்கிற மண்ணிலேருந்து நம்மளுக்கு பத்து கிராம்ங்கிற அளவில் மட்டும்தான் தூய தங்கம் கிடைக்குது. அதனால தான் தங்கம் இவ்வளோ ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. கலவை பிரித்தெடுத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன்ஸ் இதை வந்து பார்த்துக்கோங்க. அவ்வளோக்கு ஒன்றும் இது இல்லை, ஜஸ்ட் ஒரு டைம் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, மைய விலக்கு விசை. மைய விலக்கு விசையை நாங்கள் நம்ம எங்கே பார்த்தாலும் வாஷிங் மிஷின், துணி துவைக்கும் இயந்திரம்னு நம்ம கண்ணை மூடிட்டு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா மேக்ஸிமம் மைய விலக்கு விசைனாவே துணி துவைக்கும் இயந்திரம் தான் நம்மளுக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்துருப்பாங்க. துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணிகளிலிருந்து நீர் நீர் வெளியேற்றப்படும், அவை உலர்த்தப்படுகின்றன. இம்முறைக்கு மைய விலக்கு விசை என்று பெயர். அடுத்தது கதிரெடுத்தல். இந்த டயக்ராம் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வந்து தாவரத்திலிருந்து அந்த தானியங்களை பிரித்தெடுக்கும் முறை கதிரெடுத்தல். அடுத்தது தூற்றுதல். தூற்றுதல் இந்த டயக்ராம் பாருங்க. ஒரு முறம் மாதிரி ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு அதில் அந்த தானியத்தை போட்டு காற்று வரும் திசையை நோக்கி அதை கீழே இப்போ தூர்த்தனம்னா அதோட தூசுக்கள் மாசுக்கள்லாம் வெளியேறும். அதுதான் தூற்றுதல். அடுத்தது நெல்லில் இருக்க உமி இருக்குங்க இல்லைங்களா, அது வந்து விதை அல்லது தானியத்தை சுற்றியுள்ள கடினமான பாதுகாப்பான உறையாகும். அரிசியின் வளர்நிலை காலங்களில் இதில் இது அரிசியை பாதுகாக்கிறது. இது வந்து எங்கெங்கே பயன்படுதுங்க? நெல்லோட உமி எங்கெங்கே பயன்படுது அப்படின்னா கட்டுமான பொருளாக பயன்படுது, உரமாகவும் பயன்படுகிறது, மின்காப்பு பொருளாகவும் பயன்படுகிறது, எரிபொருளாகவும் பயன்படுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. உமி வந்து எதா பயன்படுது? மின்காப்பு பொருளாக பயன்படுது, கட்டுமானத்திலும் பயன்படுது, உரமாகவும் பயன்படுது, எரிபொருளாகவும் பயன்படுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கைகளால் தெரிந்தெடுத்தல். கைகளால் தெரிந்தெடுத்தலுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னன்னா, அரிசியிலேருந்து கல்லை பொறுக்கிறோம் இல்லைங்களா, கல்லை எடுக்கிறது வந்து கைகளால் தெரிந்தெடுத்தல் முறை. அடுத்தது காந்த பிரிப்பு முறை அப்படின்னா இரும்பு துகள்களில் கலந்துள்ள கலவையை பிரிப்பதற்கு பயன்படுவது காந்த பிரிப்பு முறை. அடுத்தது வந்து படிய வைத்தல் அல்லது வண்டல் படிய வைத்தல். அரிசி மற்றும் பருப்பு வகைகள் வந்து சிறிய அளவிலான உமி இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து தண்ணி அதில் ஊற்றி நம்ம தண்ணி ஊற்றும் போது அந்த களையும் போது அந்த பருப்பு மேலே இருக்கிற உமியெல்லாம் கீழே வந்துடும். ப பருப்பு வந்து அடியில் போயிடும். அந்த அந்த தண்ணியோடு அந்த உமியை கீழே விடுறது தான் படிய வைத்தல் அல்லது வண்டல் படிவாகுது. கலங்கலான நீரிலிருந்து சேறை நீக்குதல். ஒரு கலங்கலான நீரில் வந்து என்ன கலந்துருக்குங்க, களிமண் துகள்கள் கலந்துருக்கும். அதை வந்து எப்படி நீர்க்கும், அதை வந்து தண்ணியை ஒரு ஜாடியில் பிடிச்சி வச்சு கொஞ்ச நேரம் விட்டோம்னா அந்த தண்ணி மேலே தெளிஞ்சு வந்துடும், களிமண் வந்து அடியிலே தங்கிரும். இந்த முறைக்கு என்ன பேருங்க, தெளிய வைத்து இருத்தல் அப்படின்னு பேர் இந்த முறைக்கு. அடுத்தது வடிகட்டுதல். வடிகட்டுதல்ங்கிறது நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் எதுனா, நம்ம வீட்டில் டீ வைக்கிறோங்க இல்லைங்களா, அந்த டீயை வந்து அந்த திடப்பொருள் டீ தூள் இருக்கும், அதை வந்து அந்த வடிகட்டியில் வடிகட்டினா அந்த அந்த திடப்பொருள் வந்து அந்த வடிகட்டியிலே இருந்துடும், அந்த திரவம் வந்து கீழே வந்து டம்ளருக்கு வந்துடும். அதுதான் வடிகட்டுதல். நல்ல எக்ஸாம்பிள் வந்து திட திரவ பொருளிலிருந்து திடப்பொருள்களை பிரித்தெடுக்கும் முறைக்கு என்ன பெயர், வடிகட்டுதல் என்று பெயர். அடுத்தது போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு கலப்படம். உணவு கலப்படத்தில் பார்த்தீங்கன்னா தேயிலை தூள் எடுத்துக்கலாங்க. தேயிலை தூள் காய தேயிலை வந்து பயன்படுத்திய தேயிலை தூள் வந்து காய வைக்கப்பட்டு மீண்டும் புதிய தேயிலை தேயிலை தூளுடன் கலக்கப்படுகிறது. இது வந்து ஒரு கலப்படம். அடுத்தது மஞ்சள் தூளில் நல்ல மஞ்சள் நிறம் கிடைப்பதற்காக தரம் குறைவான வேதிப்பொருட்கள் அதில் கலக்கிறாங்க. அடுத்தது வந்து அடுத்தது வீட்டில் வந்து குடிக்கிற தண்ணியில் இருக்க மாசுக்களை நீக்குவதற்கு அதில் இருக்க நுண்ணுயிர்களை புற ஊதா கதிர் கொண்டு அழிப்பதற்கும் வீட்டில் பயன்படுத்தப்படும் முறை என்னங்க, ஆர்ஓ வாட்டர் ப்ராசஸ், எதிர் சவ்வூடு பரவல் முறை. இதில் வந்து நீரில் உள்ள மாசுக்கள் குறைக்கப்பட்டு நீர் சுத்திகரிக்கப்படுகிறது. அதுதாங்க இந்த லெசன் முடிஞ்சு. நெக்ஸ்ட் வந்து புக் பேக் கொஷின் பார்த்துடலாம். டேஸ் பருப்பொருள்கள் ஆனதல்ல அப்படின்னா தங்க மோதிரம் ஒரு திடப்பொருள் பருப்பொருள், இரும்பாணி அது ஒரு திண்மம் அது ஒரு பருப்பொருள் தான், எண்ணெய் துளி அது ஒரு திரவம் பருப்பொருள், ஒளி வந்து ஒரு பருப்பொருள் இல்லை. அடுத்தது நானூறு மில்லி லிட்டர் கொள் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் இரநூறு மில்லி லிட்டர் நீரை கிண்ணத்தில் இரநூறு மில்லி லிட்டர் நீரை ஊற்றினால் அது நீரின் பருமன் என்ன, இரநூறு மில்லி லிட்டர் தான் இருக்கும். அந்த நானூறு மில்லி லிட்டர்னா ஃபுல் பாக்ஸில் அந்த எண்ணெய் ஊற்றினாலும் எவ்வளோ இருக்குங்க, அதே பாதி அளவு தான் இரநூறு மில்லி லிட்டர் தான் இருக்கும். தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை டேஸ் முறையில் நீக்கலாம்னா கைகளால் தேர்ந்தெடுத்தல். அரிசி மற்றும் பருப்பில் கலந்துள்ள லேசான மாசுக்களை டேஸ் முறையில் நீக்கலாம், புடைத்தல் முறையில் நீக்கலாம்.
அடுத்தது தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த பின்வருவனவற்றுள் டேஸ் அவசியம் தேவைப்படுகிறது. தூற்றுதல் நிகழ்த்த காற்று அவசியம் தேவைப்படுகிறது. டேஸ் வகையான கலவினை வடிகட்டுதல் முறையில் பிரித்தெடுக்கலாம்னா திடப்பொருள் டு நீர்மம். வடிகட்டுதல் வந்து வடிகட்டி மூலம் டீயை வடிகட்டுறது தான். திடப்பொருளையும் நீர்மத்தையும் பிரிக்கிறோம். பின்வருவற்றுள் எது கலவை அல்லனா நீர் ஒரு கலவை அல்ல. நீர் வந்து ஒரு சேர்மம், இரண்டு தனிமங்கள் சேர்ந்தது ஹெச் டூ ஓ, இரண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் அணுக்களால் ஆனது. நீர் வந்து ஒரு சேர்மம், கலவை கிடையாது. அடுத்தது வந்து பருப்பொருள் என்பது டேஸால் ஆனதுன்னா அணுக்களால் ஆனது. திண்மத்தின் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி டேஸை விட குறைவுனா திரவங்களை விட திண்மத்துக்கு இடைவெளி குறைவாக தான் இருக்கும். திரவத்தை விட வாயுக்களுக்கு இடைவெளி அதிகமாக இருக்கும். அடுத்தது நெற்பயிலிருந்து நெல்லை டேஸ் முறையில் பிரித்தெடுக்கலாம்னா கதிரடித்தல் முறை. உப்மா உப்மாவிலிருந்து டேஸ் முறையில் மிளகாயை நீக்கலாம். சாரிங்க, இது ஆன்சர் நான் எழுதலை. அது வந்து கையால் தெரிந்தெடுத்தல். எழுதிக்கோங்க எல்லாரும், கையால் தெரிந்தெடுத்தல். நீரிலிருந்து களிமண் துகள்களை நீக்க டேஸ் முறையினை பயன்படுத்தலாம்னா வடிகட்டுதல் முறையை பயன்படுத்தலாம். அல்லது படிய வைத்தல் முறை, படிக படிய வை வைத்தல் முறையும் பயன்படுத்தலாம், வடிகட்டுதல் முறையும் பயன்படுத்தலாம். குழாய் கிணற்றில் இருந்து பெறப்படும் நீர் பொதுவாக என்ன நீராக இருக்குங்க? தூய நீர். குழாய் கிணறுனா ஆழ்துளை கிணறுன்னு போர்வெல் போர்வெல் அதில் வந்து என்ன நீர் கிடைக்கும்? தூய நீர். ஊசி, பென்சில் மற்றும் ரப்பர் இவற்றுள் காந்தத்தால் ஈர்க்கப்படுவது ஊசி. அடுத்தது வந்து பொறுத்துக. எளிதில் உடையக்கூடியது மண்பானை, எளிதில் வளையக்கூடியது நெகிழி ஒயர், எளிதில் இழுக்கலாம் அப்படின்னா ரப்பர், எளிதில் அழுத்தலாம் அப்படின்னா நெகிழி சாரி எளிதில் அழுத்தலாம்னா பருத்தி கம்பளி ஆடைகள், எளிதில் வெப்பமடைவது உலோகத்தண்டு. அடுத்தது வந்து சரியா தவறா? காற்று அழுத்தத்திற்கு உட்படாது. காற்று கண்டிப்பாக அழுத்தத்திற்கு உட்படும். அங்கே ஏற்கனவே முன்னாடி பார்த்தா காற்று அழுத்தத்திற்கு உட்பட்டு திரவமாக மா த நீர்மமாக மாறுவது திரவமாக்கல்னு ஏற்கனவே முன்னாடியே பார்த்தோம். இது தவறு. திரவங்களுக்கு குறிப்பிட்ட பருமன் இல்லை, ஆனால் குறிப்பிட்ட வடிவம் உண்டு. கண்டிப்பாக திரவத்துக்கு வடிவம் கிடையாது. நம்ம எந்த க சின்ன கப்பில் ஊற்றினாலும் திரவம் அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும், பெரிய குண்டால ஊற்றினாலும் அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். ஆனால் திரவங்களுக்கு வடிவம் கிடையாது. இதுவும் தவறு. திண்மத்தில் உள்ள துகள்கள் எளிதில் நகர்கின்றன, எளிதில் நகர்வதில்லை. வா வாயுக்களில் உள்ள துகள்கள் மட்டுமே எளிதில் நகர்கின்றன.
சமைக்கும் முன் பருப்பு வகைகளை நீரில் கழுவும் போது வடிகட்டுதல் மூலம் நீரை பிரித்தெடுக்கலாம். கரெக்டு தான். திடப்பொருள்களிலிருந்து நீர்ம பொருட்களை பிரிப்பதற்கென பயன்படுத்தப்படும் வடிகட்டி என்பது ஒரு வகையான சல்லடையே. சல்லடை வந்து எதுக்குங்க? திண்மம் டு திண்மத்தை பிரிக்க பிரித்தெடுக்கிறதுக்கு தான் சல்லடை பயன்படுத்துகிறாங்க. தானியத்தையும் உமியையும் தூற்று முறை தூற்றுதல் முறையில் பிரிக்கலாம்னா கரெக்டு. காற்று ஒரு தூய பொருள் கிடையாது. காற்று வந்து ஒரு கலவை, இது தவறானது. வண்டலாக்குதல் முறை மூலம் தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கலாம். தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுப்பது எப்படி? கடைவதன் மூலம்தான் பிரித்தெடுக்க முடியும். அடுத்தது வந்து திண்மம்னா கடினத்தன்மையுடையது, வாயுனா லேசானது அல்லது கடினத்தன்மை அற்றதுன்னு கூட சொல்லலாம். துகள்களுக்கு இடையே அதிக இடைவெளி உடையது வாயு, குறைவான இடைவெளி உடையது திண்மம். திண்மம் குறிப்பிட்ட வடிவம் உடையது, திரவம் கொள்கலன் வடிவம் உடையது, வாயு வடிவமற்றது. அடுத்து கண்களால் பார்க்கக்கூடிய தேவையற்ற பகுதி பொருட்களை நீக்குதல் அரிசி மற்றும் கல். கைகளால் தேர்ந்தெடுக்கும் முறை. லேசான மற்றும் கனமான பகுதி பொருட்களை பிரித்தெடுத்தல் உமி மற்றும் நெல். தூற்றுதல் முறை. கரையாத மாசு பொருட்களை நீக்குதல் சுண்ணாம்பு கட்டி நீருடன் கலந்திருத்தல். தெளிய வைத்தல் முறை. காந்தத்தன்மை கொண்ட பகுதி பொருட்களை பிரித்தெடுத்தல் இரும்பு சார்ந்த மாசுக்கள் பிரித்தெடுக்கும் முறை காந்த பிரிப்பு முறை. நீர்மங்களிலிருந்து திண்மங்களை பிரித்தெடுப்பது மணல் மற்றும் நீர் பிரித்தெடுக்கும் முறை வடிகட்டுதல். அடுத்தது உமி தானியங்கள் தூற்றுதல் முறையில் பிரிக்கப்படுகிறது. மரத்தூள் சுண்ணாம்பு கட்டி கையால் தேர்ந்தெடுத்தல் முறை. சூடான எண்ணெயிலிருந்து முறுக்கினை எப்ப எப்படி எடுக்கிறது? வடிகட்டுதல் முறை. காஃபி தூளை வடிகட்டியில் அடியில் தங்கும் காப்பித்தூள் என்னது? வீழ்படிவு. இரும்பு காந்த கலவை காந்த பிரிப்பு முறையில் பிரித்தெடுக்கிறான். இதோட இந்த லெசன் முடிச்சது முடிஞ்சுதுங்க. நெக்ஸ்ட் லெசனில் சந்திப்போம். பாய்.